லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷயா திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி. மே 12 வரை.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெய்த திடீர் மழையால் வெயிலின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கீரனூர், மரத்தூர், மண்டையூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மிதமான மழை பெய்தது. இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் வாகன ஓட்டிகள் வாகனங்களின் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென கனமழை பெய்தது. சேத்தமங்கலம், கல்லாஞ்சேரி, புலிவளம், விளமல் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழையும், மாப்பிள்ளைக்குப்பம், சன்னாநல்லூர், ஆண்டிப்பந்தல், நெம்மேலி உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழையும் பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவி வருவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கோவை பெரியநாயக்கன் பாளையம் பகுதியில் சில மாதங்களுக்கு முன்பு 115 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய மேம்பாலம் திறக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்றிரவு பெய்த மழையால் மேம்பாலத்தில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்த நிலையில் ஒரு சில இடங்களில் சிமெண்ட் காரைகள் பெயர்ந்துள்ளதாகவும் மேம்பாலத்தில் தேங்கியுள்ள நீர் வெளியேற்ற பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. ஆவடி, சேக்காடு, பட்டாபிராம், திருநின்றவூர், முத்தாபுதுப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இதனால் சாலையில் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து பெருக்கெடுத்து ஓடியது. நோய் பரவும் அபாயம் உள்ளதால் மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். எனினும் அக்னி வெயிலின் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென கோடை மழை பெய்தது. பிள்ளைப்பாக்கம், செட்டிப்பேடு, சுங்குவார் சத்திரம், பிள்ளைச்சத்திரம், சந்தவேலூர், ஒரகடம், வடக்குப்பட்டு ஆகிய பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நாகை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கோடை மழை கொட்டி தீர்த்தது. காக்கழனி, குருமானாங்குடி, செருநல்லூர், நிலப்பாடி, குருக்கத்தி, மணலூர், கூத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் கோடை மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் இன்று 6 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி திருநெல்வேலி, தேனி, தென்காசி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதேபோல் வரும் 12ஆம் தேதி கோவை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வரும் 15ஆம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷயா திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி. மே 12 வரை.